வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் முதல் நாள் முதல் முப்பத்தி ஓராம் நாள் வரை உள்ள விசேஷங்கள் மற்றும் ஆவணி மாதத்தில் விவாகம் சுப முகூர்த்தங்கள் பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆவணி மாதத்தில் முழுவதும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் முதல் நாள், அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை முதல் ஆவணி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வரையிலான மாதம் முழுவதும் இருக்கக்கூடிய விசேஷங்கள் மற்றும் சுபமுகூர்த்தங்கள் பற்றிய முழு விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக ஆவணி மாதத்தில் சுபமுகூர்த்தங்கள் எந்தெந்த எந்த எந்தெந்த தேதியில் இருக்குது. அதாவது இந்த குரோதி வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் நாள் ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை இன்று திருதியை திதி சித்திரை நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் துலாம் லக்னத்தில், அதாவது காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை துலா லக்னம். அன்றைய தினத்தில் விவாகம் செய்யலாம். சுப முகூர்த்த நாளாக இருக்கிறது. அனைத்து சுப விசேஷங்களையும் செய்யலாம். இதே ஆவணி மாதம் முப்பதாம் நாள் பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் துவாதசி திதி, சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் துலா லக்னம். இந்த துலா லக்னத்தில் கார்த்தால பார்த்தேன்னா எட்டு மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணிக்குள்ளாக விவாகம் செய்யலாம். மற்றும் அனைத்து சுப விசேஷங்களையும் தாங்கள் அந்த நேரத்திலே கண்டிப்பாக செய்து கொள்ளலாம். ஆனால் அன்றைய தினத்தில் சோர பஞ்சகம், சோர பஞ்சகம்னாக்கா பஞ்சகவ்யத்தை சாப்பிடணும். அதாவது சுப முகூர்த்தமாக இருந்தாக்கா மணப்பெண்ணும் மாப்பிள்ளையும் கண்டிப்பாக சாப்பிடணும். அதே சமயம் அவள் மாங்கல்ய தாரணம் ஆகிறதுக்கு முன்னால் அந்த ஐயர்கிட்டக்க ஒரு சின்னதாக வெண்கல விளக்கு இல்லைனாக்கா பித்தளை விளக்கு வாங்கி அதில் எண்ணெயை விட்டு தீபம் ஏற்றி தீப தானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தாலி கட்ட சொல்லணும். அப்போ அந்த தம்பதிகளுக்கு ரொம்ப ரொம்ப க்ஷேமமாக இருப்பாள். சீக்கிரத்தில் வம்சவிருத்தியானது உண்டாகும், சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். இந்த ரெண்டு நாளை தவிர மற்ற எந்த நாள்லையும் முகூர்த்தம் பண்ணக்கூடாது, நிச்சயமாக பண்ணக்கூடாது. இதே இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆவணி மாதம் மூன்றாம் நாள் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்றைய தினம் ரிக்யஜூர் உபாகர்மம், அதாவது ரிக்வேதம் யஜுர்வேதம் இவைகள் இரண்டையும் சார்ந்தவர்கள் அனைவருக்கும் அன்றைய தினத்திலே யஜ்ஞோபவீதமானது பூணலானது போட்டுக்கொள்ள வேண்டும், புது பூணல் போட்டுக்கொள்ள வேண்டும். அதனால தான் அதன் பேர் உபாகர்மம் அப்படின்னு சொல்கிறது. இந்த உபாகர்மத்தில் அன்றைக்கி என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தனித்தனியாக உங்களுக்கு வீடியோவானது பதிவிடப்படும் கூடிய விரைவில். அதே சமயம் ஆவணி மாதம் நான்காம் நாள் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காயத்ரி ஜபம். இந்த காயத்ரி ஜபத்தை பற்றி உங்களுக்கு அதி விரைவில் பதிவிட இருக்கின்றோம்.
ஆவணி மாதம் ஆறாம் நாள் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமையன்று வாஸ்து நாள். வாஸ்து பகவான் விழித்திருக்கிறார். அவர் விழித்திருக்கும் நேரமானது பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஒரு நிமிடம் வரை அவர் விழித்திருக்கிறார். அந்த நேரத்தில் தான் பூமி பூஜை போட வேண்டும். அதை பற்றியும் விளக்கமாக உங்களுக்கு பதிவிட இருக்கின்றோம். ஆவணி மாதம் பத்தாம் நாள் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமையன்று கோகுலாஷ்டமி ஸ்ரீ ஜெயந்தி. அன்றைய தினம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் உங்களுக்கு விரிவாக அதிவிரைவிலே பதிவிட இருக்கின்றோம். இதே ஆவணி இருபதாம் நாள் அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் சாமவேதத்தை சார்ந்தவர்களுக்கு உபாகர்மா. அதே ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் விநாயக சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி நம்மெல்லாம் என்ன செய்யணுங்கிறத பற்றி உங்களுக்கு விவரமாக போட அதி விரைவிலே பதிவிட இருக்கின்றோம். ஆவணி மாதம் முப்பதாம் நாள் பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஓணம் பண்டிகை. அதை பற்றியும் உங்களுக்கு விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். ஆவணி முப்பத்தி ஓராம் நாள் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமையன்று ஆவணி மாதம் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமானுக்கு அனைத்து ஆலயங்களிலும் இரவு நேரத்திலே அபிஷேகமானது நடைபெறும். அதாவது நடராஜ பெருமானுக்கு வருஷத்தில் ஆறு அபிஷேகம், அதில் ரெண்டு அபிஷேகம் தான் ரொம்பவும் பிரமாதமானது. எதுனாக்கா மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம், ஆனி மாதம் ஆனி திருமஞ்சனம், இந்த ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். மற்ற நான்கும் வந்து அவருக்கு அங்கங்கே தங்கின இடத்துல அவர் மனசை சந்தோஷப்படுத்தினதாக வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே அனைவரும் இந்த ஆவணி மாத பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அந்தந்த விசேஷ நாட்களில் அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.